பரந்தாமன் மையழகை பாடுங்களே,
பந்தி மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரு ஆடுங்களே, எங்கள் ஸ்ரீ
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்ன பண்ண போறான்? ஓ பிரபனா என்ன பண்ண போறான்? ஷேவிங் பண்ணிக்க.
கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள், ஸ்ரீ வேங்கடத்தின் அவள் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஜட்டி போடுற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஞ்சாலை புகழ்ந்தார் கண்ணன்
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களும் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
தேடா இப்படி புலாங்க பிடிச்சி கடிப்பாங்க பாருங்க. யாரும் ஊரு போய் ஊர் வந்துச்சா பாருங்க.
டேய் என்ன வேலை செஞ்ச?
திரும்ப திரும்ப கட்டிங் ஷேவிங். ஆ முடிஞ்சிச்சு.
கட்டிங்க சேவிங்க?
ஷேவிங். ஆமா.
ஏன்டா டேய் ஏன் முடிய வெட்ட நான் அதை விட போறது கொண்டாடி. ஆனா சேவிங் பண்ண பாடுறா டேய்.
ஏய் இல்லை ஜப்பான்
என் முகத்தை எங்க வச்சு பண்ணா?
ஏய் நல்லா வச்சு கூடாது. போயிட்டு எங்க காசு கொடுக்கணும்?
எவ்வளவு ஆச்சா?
ஐயா இரநூத்தி ஐம்பது.
இருநூத்தி ஐம்பது, நூறு, இருநூறு, ஐம்பது.
போடா எவனா
ராஜா எங்கம்மா போற ராஜா?
டேய் டேய் வாடா.
பூவரசா
அவன் கூட
ஓய்,
தாலி இருக்கும். ஓடி போடு, உங்க கல்லை தச்சிருவேன் நான்.
என்னடா என்ன விஷயம்?
ஓடி போடுவேன் வெறியாத்தனா.
டேய்
ஏன் என்ன விஷயம்?
என்ன ஆரம்பத்துல கட்டடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு வார்த்தை கேட்குறியா நீ?
ஆ
இல்ல ஒரு வார்த்தை கேட்க இல்ல, நான் அம்மா அடி வச்சுக்கிறாங்க.
ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்க?
நம்ம போடலான்னு பார்த்தா அவன் அம்மாக்களும் அடி வச்சுக்கிறாங்க. எப்படி வலிக்கு சொல்லு பாப்பா. ஏய் ஆட்டத்தை வர முடியாது, என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
பூவரச வடமா நாரது வர மாட்டியா?
ஆமா
கம்பல்ல வாங்குற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
ஓ பண் பணத்தை யாரையும் வச்சுன்னு கொடுத்துட்டியா?
என்னது கேளு கேளுமா.
பணத்தை யாரும் வச்சு என்ன நான் கட்டண கழி தானே.
டேய்
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தா? என்ன நான் பார்த்துக்கிறேன். ஓய் நீ கம்முனு அம்மா ஓய் கம்முனு உட்காரு.
ஏன்னா மச்சான்
ஓய் நீ கம்முனு உட்காரு.
ஏய் மாமாடா
ஆ ஓய் கல்லில் அடிக்க கல்லில் அடிக்க கல்லில் அடிக்காது.
உனக்கு உன் மாமனுக்கு எப்படி வீணே தெரியாது.
நீ கம்முனு, அவன் பயந்துருவான், சின்ன பையன் அவன். நீ போ மாமா, போ மாமா, நீ கம்முனு போ மாமா.
ஆஞ்சநேயர் இல்லை நானு. ஆனா இவரை மாரி தெளிவான ஆள் யாரும் கிடையாது. என்னை பார்த்து ஆஞ்சநேயர்ன்ட்டு போனார் பாரு. டேய் ஏன்டா டேய் நைனா போ, நீ போயிடு.
ஆட்டத்துக்கு வர முடியும், என்னடா பண்ண முடியும் உன்னால?
ஏண்டா என்ன கேட்டு படிக்கிறேன்னா
என்ன பணத்தை யாரு வச்சுன்னு கொடுத்தீங்க?
இவனை ரோஜா கம்பெனி கூட்டாந்து சேர்த்ததே நான் தான்.
ஆமா
பணத்தை யார் வச்சு கொடுத்த நான் கேட்டா பணத்தை நான் உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதாங்க, எல்லாருமே உண்மைதான். எங்க அம்மால வச்சிருந்தா பணம் கொடுத்தா?
ஆமா உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சீங்கன்னா
கங்காரு
தலையெழுத்துறா. எங்க அம்மால பக்கத்துல வச்சிருந்தா பணம் கொடுத்தா?
ஆமா
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு பிடுங்க, என் மயிறு பிடுங்காத போ.
போட கசமுசன படிக்காது.
இப்படி வா கண்ணா ராஜா இங்க வா. நல்ல சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
நீ நீ பாத்துங்கிற எப்படியா பசங்க இந்த மாதிரி போட்டு அடிச்சுங்கிறாங்க.
நல்லா
நீ நீ என்ன பண்ணுவ? ஒரு உடம்பு எப்படி தாங்கும்?
நீ என்ன பண்ணுவ? தான் பாத்து கிடப்ப.
நீ சொல்லுனா உடம்பு எப்படி தாங்கும்? ஓடி போடலாம், அதுதான் ஓடலான்னு ஓடலாம், ஓடலாம்.
ஏய் உனக்கு அவருக்கு இப்படி வா. நாய் இப்படி வா, இப்படி வா. மாடே ஆ
அடிக்கிற வெள்ள வச்சுக்காது, கோட்டர் வாங்கி வச்சுக்கிறேன்.
நீனே சொல்ல
அதை கட்டி போட்டேன்.
உலகாலும் நாயகி நான் உழைத்த பிரகாரம் அனைத்து வரவழைத்தது வந்துவிட்டு ராஜா.
யா யா யா
ஐயா அம்மா
என்னடா செண்பகமே செண்பகமே என் பொதுகை
செண்பகமே
தேடி வந்தோர் என் மனமே எனக்கு ஓ ஓ ஓ ஓ ஓ சிரிக்காதீங்க. மாட்டை இப்பெல்லாம் நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு அந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறேன். நான் காலையில் எழுந்த உடனே முதல் பால் கண்குட்டுக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊர்லேருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பிழிஞ்சடிச்சால் ருசியாக இருக்கும்.
ஆமா, இவன் தான் மொத பால் கழுவிட்டு கொடுப்பான். நம்மளா நாய் குட்டி பூனை குட்டி தான் கொடுப்போம்.
அந்த படத்துல இருக்கிற சொம்பு மேலே இருக்குது பாருங்க, சொம்பு கூட. என்ன
ஒன்றும் முடியலடா டேய்.
முடியல செத்துறியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய்,
தொண்டை கத்திக்கிறா, பேச முடியல, கத்த முடியல, அது கத்துறது கத்துறது தொண்டையில் ஒரே கிச்சு கிச்சு தான்.
அப்படின்னா தோண்டியில் கிச்சு கிச்சா சப்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சிச்சு போக்குங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுங்க தான் விளம்பரம் இருக்குது.
ஐயோ
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
எப்பா ஊறாப்பா.
டேய் பையா, போச்சா போச்சா, டேய் பையா பசிக்குதுடா.
என்னடா என்ன என்னடா என்ன பசிக்குதா?
ஆ.
பீ தூண்டுறியா?
இதுக்கு தான் வந்துக்கிற ஊர்ல இருந்து பீஸ் சொல்றதுக்கு.
பிரியாணி பிரியாணி
ஏய் பெரியாரு, ஏய் என் மனைவி இருந்தா உலகால நாயகி.
சாமியா என்ன சொல்றா? அங்க பணம் போட்டாடு நம்ம கிட்ட தானே வர பணம். நம்மளுக்கு போட மாட்டாங்க, அங்க போட்டாடு என்கிட்ட தான் வர பணம். அதுதான் சொல்றேன்.
டேய் என்னடா பண்ண, எங்கடா போய் வர?
ஓய் குளிச்சுட்டு வரேங்க,
குடிச்சிட்டு, டேய் குடிச்சிட்டு வந்தா.
குளிச்சுட்டு வரேன்.